அது இந்தியாவுக்கென்று ஒரு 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 கொடி இருக்கும்போது நீங்கள் எதுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு கொடி? தம்பி பாண்டே என்கிட்ட கேள்வி கேட்கிறேன். அப்போ இந்தியாவுக்குன்னு தான் ஒரு தேசிய விலங்கு இருக்குல்ல, அப்புறம் தமிழ்நாட்டுக்கு எதுக்கு அம்மா ஜெயலலிதா ஆடை வந்து காட்டு ஆடை, அந்த ஆடை எதுக்கு தேசிய விலங்கு அறிவித்தாங்க? அதையும் அப்போ பேசாமல் இருந்தீங்கன்னா பேசாமல் இருந்துட்டாப்புல. அப்போ ஒரு கேள்விக்கு இன்னொரு கேள்வியவே பதிலாக அடிக்கும்போது அதை வச்சு தான்டா அவன் அறிவை கணக்கிடணுன்றான். அந்த தர்க்க அறிவில் இன்றைக்கி தமிழர்களை தமிழீழம் தலைமுறையை வெல்ல முடியாமல் திணறான்னா அந்த தத்துவத்தின் தலைமையிடம் இங்கே அமர்ந்திருக்குது. புரியுதா? இது மங்கினி திராவிட மடம் கிடையாது, இது அறிவு குவியல். இது இது புரியுதா? பேர்லேயும் களஞ்சி இருக்குது, எல்லாத்துலேயும் களஞ்சி இருக்குது இங்கே. அதனால் தமிழ் தேசிய அரசியல் அது தவழ்கிற குழந்தை, அது தத்து பிள்ளை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஒட்டி பிள்ளைக்கு வெட்டி பிள்ளைக்கு இப்போவும் நம்மளை கூட்டணியில் கொண்டு சேர்த்து ஒன் ஆஃப் the party ஆக்கிறதுக்கு எம்பிட்டு போராடுறான்னு நினைக்கிறீங்க? சரணடைகிறது என்பது நம்ம இனிமேல் நம்ம பரம்பரையில் கிடையாது. வேணா திராவிடம் இந்தியன் தமிழ் தேசியத்துக்கிட்ட சரணடைஞ்சுக்க, வேணா வந்து எங்ககிட்ட சரணடைஞ்சுக்க. எங்கள் முன்னோர்கள் வந்தவன்லாம் போய் நின்னதுனால நீ இப்படி இத்தனை ஆண்டு கழிச்சே அப்பாவும் மயங்களும் இவ்வளவு தெம்பாக இருக்கிறனால தான் தமிழில் அரசாணைங்கிற நீ என்னமோ நேத்தான் ஆட்சிக்கு வந்த மாதிரி போடுற. எத்தனை ஆண்டுகள் நீ ஆட்சியில் இருந்துட்டு தமிழில் இப்போ தான் அரசாணை வரும்னு ஒரு அரசாணை எப்படி இருக்குது?